போய் பார்த்தா நாங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா சரியான வியூ பாயிண்ட் தான் போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வியூ பாயிண்ட் ஏரியா வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், போய் பார்த்தா நாங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் போய் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வியூ பாயிண்ட்டு பயங்கரம் பிளேஸான இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். போக வழியிலே போகும்போது நேச்சுரலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா போகும்போது யானைலாம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லக்குன்னு தான் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், லக்குன்னு தான் பார்க்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் போயினே இருக்கிறோம். ஆனால் வழி ரொம்ப மோசமாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். யானை மட்டும் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால போயினே இருக்கிறோம். அந்த ஏரியா ஃப்ரெண்ட்ஸ், கோவக்குட்டைங்கிறது ஒரு பாறை. அந்த பாறைக்கு தான் இப்போ போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே போய் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வியூ பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், வியூ பாயிண்ட் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். போகும்போது வழியிலே பார்த்தீங்கன்னா போயினே இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வெளி கரடு முரடான இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் வழியெல்லாம். அதனால தான் போயினே இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், வழி நிறைய நேச்சுரலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க யானை சாங்கல்ல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பட் யானை இருக்கிறோம் இருந்தாலும் பார்க்கலாம். இருக்குங்க லக்கு இருக்கு, இல்லாதவங்க லக்கு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் யானையை ஏற்கனவே பார்த்துருக்குறோம். பட் இருந்தாலும் யானை பார்க்கணும் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் போதும். வியூ பாயிண்ட் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் போய் பார்க்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஏரியா ஃப்ரெண்ட்ஸ் யானை நிறைய இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங்கான யாரும் யானை நேரம் மட்டும் இறக்கி ஃப்ரெண்ட்ஸ். ஊருக்குள்ளே வரது ஃப்ரெண்ட்ஸ் யானை நேரம் மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ், எந்த டைம்ல வரலாம் ஃப்ரெண்ட்ஸ் யானை ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் நான் யானை ஃபுல்லி பட் காட்டுக்கு ராஜாங்கிற மாதிரி யானை ராஜா தான் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி ஏரியா ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் திணி எங்கேயும் மாட்டணும் சோலை முடிக்கிறா இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ். கடுமையான ஏரியா ஃப்ரெண்ட்ஸ். பட் இருந்தாலும் நல்லா வியூ பாயிண்ட். அதனால போய் இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
வியூ பாயிண்ட் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். போவோம் வெளியே, நேச்சுரலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சொல்ல முடியாது, ஆ ஃபீல் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாயிண்ட் பாஸில் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு செகண்ட்ஸில் போயிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி தான் இருக்குது, அதுதான் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். வியூ பாயிண்ட் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால ஃப்ரெண்ட்ஸ் பண்ணி சரி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு சவுண்ட் கேட்டுச்சு. என்ன சவுண்டுனா இது செயின் சவுண்டு தான் கேட்டுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் கேட்கல ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி கேட்டுச்சு. வீடியோ நான் வாட்டி இன்னொரு வாட்டி ரொட்டேட் பண்ணி காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு செகண்ட்ஸில் போயிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி தான் இருக்குது, அதுதான் இந்த வீடியோ பார்த்தீங்க ரொட்டேட் பண்ணி காட்டுங்க. வீடியோவில் பார்த்துட்டீங்க. இருந்தாலும் செயின் சவுண்டு ஜாஸ்தி கேட்டுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பெயின் நட மாட்ட மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எங்கே கே கேட்டுன்னு சவுண்டு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். சவுண்ட் நான் பயங்கரமாக கேட்டுது ஃப்ரெண்ட்ஸ். நான் எங்கே இருக்குன்னு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். ரொட்டேட் இப்போ ஆகலை. போய் கேட்டு ஃப்ரெண்ட்ஸ் சவுண்டு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் தெரியல ஃப்ரெண்ட்ஸ் சவுண்டு எங்கே கேட்டுச்சு ஃப்ரெண்ட்ஸ் தெரியல. நடமாட்டம் இருக்க மாதிரி போய் கேட்குது ஃப்ரெண்ட்ஸ் சவுண்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் தெரியல இதுன்ட்டு நான் பயங்கரமாக இது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது வியூ பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல நேச்சராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வியூ பாயிண்ட் எல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வியூ பாயிண்ட் நல்லா இருக்குது. தண்ணி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மழை பெஞ்சு இருக்குது நைட்டு, அதனால் தண்ணி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இது பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸ், நேச்சராக இருக்குது பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தா கொஞ்சம் தூரம் தான் வில்லேஜ். நம்ம ஊர் இங்கே தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இங்கேருந்து வந்து ஃப்ரெண்ட்ஸ் வியூ பாயிண்ட் நல்லா இருக்குது friends. View point view point நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நேச்சராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பட் இருந்தாலும் யானைகள் நடமாட்டம் ஜாஸ்தி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே யானை நடமாட்டம் பயங்கரமாக நடமாட்டாது ஃப்ரெண்ட்ஸ். இங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் யானைங்கெல்லாம் வரும் வராது போகலாம்னு சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் யானைங்க நடமாட்டாதுக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், மேலே பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வியூ பாயிண்ட் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நேச்சரில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வியூ பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸ் பயங்கரமான வியூ பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸ்.
கட்டம் கட்டும் ஆளு என் உலகம் வட்டம் இல்ல புலியா நீயும்.
பார்த்தீங்கன்னா மலையாக காடாக இருக்கிற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வியூ பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸ் நேச்சுரலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மரம் செடி கொடி
தினக்கு தினக்கு தின
நேச்சுரலாக இருக்குது.
ஒரு நாள் எல்லாரும் பாப்பீங்க, நான் யாருங்கிறத காட்டுறேன், எல்லாரும் பாப்பீங்க.
எப்பவும் தனியா போராடுவான். அவனுக்கு துணையா யாரும் இருக்க மாட்டாங்க. உதவிக்கும் ஆள் இருக்க மாட்டாங்க. அவனுக்கு ஆரம்பத்துல.